நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பணியில் உள்ள ஆசிரியர்களுக்கு சிறப்பு டெட் தேர்வு கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றோர் நல சங்கம் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அது வந்து ஒரு பத்திரிகை செய்தியில் வந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பார்த்தலாம். சமீபத்தில் உச்சநீதிமன்றம் வந்து ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்கு. பணியில் இருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர்களும் கட்டாயம் வந்து அந்த டெட்டு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும், 2 ஆண்டுகளுக்குள் டெட்டு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும், இல்லைன்னா வந்து VRS கொடுத்துட்டு நீங்கள் பணியில் இருந்து வெளியேற வேண்டும் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுக்கு வந்து அரசு வந்து ஒரு சிறப்பு டெட்டு வைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சிறப்பு டெட்டு கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி பெற்றோர் நல சங்கம் வந்து நேற்று வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு கூட்டம் வந்து நடத்தி அதில் வந்து முக்கிய தீர்மானங்கள் வந்து நிறைவேற்றிருக்காங்க. அது என்னென்ன அப்படிங்கிறத பார்த்தலாம். ஓகேங்களா? ஸோ அந்த கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியராக பணிபுரியும் அனைவரும் தகுதி தேர்வில் தேர்ச்சி, தற்போது பணியில் இருக்கும் ஆசிரியர்களுக்கு தனியாக சிறப்பு தகுதி தேர்வு நடத்தப்பட்டால் அதை எதிர்த்து போராடுவது, மேலும் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்வது அப்படிங்கிற தொடர்ந்து தீர்வு காண்பது அப்படிங்கிற ஒரு தீர்மானம் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் திமுக தேர்தல் அறிக்கையில் வந்து சொன்னது போல் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு வந்து பணி வழங்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி வந்து முடிவு வந்து எடுத்திருக்காங்க. ஸோ இது வந்து இதில் என்ன வந்து சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, நமக்கு வந்து பணியில் உள்ளவர்களுக்கு சிறப்பு டெட்டு வச்சாக்க கண்டிப்பாக எதிர்த்து போராடணும், நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்வது அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து முன் வச்சிருக்காங்க. இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.